Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தமிழகத்தில் உள்ள நாற்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று ஐந்து கோயில்களை ஆன்மீக ரீதியாக பார்க்காமல் வருவாய் ரீதியாக அறநிலையத்துறை பிரித்து வைத்துள்ளதாக Vishwahindu Parishad அமைப்பின் அகில பாரத இணை பொதுச் செயலாளர் ஸ்தானுமாலையன் குற்றம் சாட்டியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் நடைபெற்ற கோயில் சொத்துகள் தொடர்பான கருத்தரங்கத்தில் அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
ஆலயத்தை பற்றி சொல்லியாச்சுன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்கள் எல்லாம் நீங்கள் தரம் பிரிச்சு இருக்கிறது ஏதோ பாடல் பெற்ற ஸ்தலங்கள், மங்கள சாசனம் செய்த ஸ்தலங்கள், சுயம்பு விலங்கள் அப்படி இல்லை. எப்படி பிரிச்சிருக்காங்க தெரியுமா? சொல்லுங்களேன். வருவாய்த்துறை அடிப்படையில், புரியுதுல்ல? ஒரு கோயில்ல எவ்வளவு உண்டியல் வருது, எவ்வளவு வருதுங்கிற கணக்குல தான் பிரிச்சிருக்காங்க. பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த கோயில்களுடைய எண்ணிக்கை இப்போ இருக்கிறது நாற்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க ஒரு நம்பர். அதுல ஏ பிரிவு அப்படின்னு சொல்லக்கூடிய கோயில்கள் பத்து லட்சத்துக்கு மேல் வருவாய் உள்ள கோயில்கள். அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களுடைய எண்ணிக்கை ஐநூத்தி எண்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்கு. நீங்க ஐநூத்தி எண்பத்தி ஆறு என்று பத்து லட்சத்தை கணக்கு போடணும், புரியுது இல்லையா? இப்படி ஒவ்வொரு கோயிலுடைய கணக்கு அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தா நமக்கு நேரம் போயிடும்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.